வணக்கம். நம்முடைய குடும்பத்திற்கு பணத்திற்கு பஞ்சம் வரக்கூடாதுன்னு தான் எல்லாருமே நினைப்போம். பணம் கைகளில் சரளமாக புரளணும் அப்படின்னா அதுக்கு நிரந்தரமாக நமக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு வேலையை தேடிக்கணும், அல்லது சொந்தமாக ஒரு தொழிலை செஞ்சுட்டு வரணும். அதன் மூலம் நமக்கு வருமானம் நிரந்தரமாக வர தொடங்கும். இதை செஞ்சாலே நம்முடைய குடும்பம் சீரும் சிறப்புமாக லட்சுமி கடாட்சத்துடன் இருக்கும். வருமானத்தை பெருக்கிக்கிறதுக்கு நாம் செய்யக்கூடிய தொழிலை சிறப்பாக செய்யணும். தொழிலில் சிறக்க நாம் செய்யக்கூடிய வேலையில் வருமானம் அதிகரிக்க என்ன பரிகாரம் செய்கிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் தெரியும், பசுமாடு மகாலட்சுமி அம்சம் கொண்ட ஒரு உயிரினம். கோமாதாவை உண்மையான பக்தியோடு தினம்தோறும் வீட்டில் வழிபாடு செய்து வந்தாலே வீட்டில் இருக்கிற தரித்திரம் விரட்டி அடிக்கப்படும். வெள்ளிக்கிழமை அன்று கோமாதாவிற்கு உங்களுக்கு உங்களுடைய கைகளால் இதை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றத்துடன் கூடிய மாற்றம் தெரியும். உங்களுடைய கைகளால் கோதுமை மாவை பிசைஞ்சு அதை வட்ட வடிவில் தட்டி சப்பாத்தியாக சுட்டு எடுத்துக்கணும். இந்த சப்பாத்தியோடு வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் ஏதாவது ஒரு பொருளை, அதாவது இனிப்பான ஒரு பொருளை கலந்து பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுக்கணும். குறிப்பாக இதை யார் கையால் மாட்டுக்கு கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் யார் வருமானம் ஈட்டி தராங்களோ அவர்களுடைய கையால் இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறப்பு. சில பேர் வீடுகளில் அப்பா மட்டும் வேலையை செய்வார். அப்படி இருக்கும்போது அந்த அப்பாவின் கைகளால் இந்த பரிகாரத்தை செய்கிறது நல்லது. சில பேர் வீடுகளில் ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செய்வாங்க. அப்போது அந்த இருவருமே சேர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். யார் யாருக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறோமோ அவர்களுடைய கையால் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் நிச்சயமாக அவங்களுடைய கையில் சரளமாக பணம் புரள ஆரம்பிச்சிடும். பணம் தட்டுப்பாடு ஏற்படாது. இத்தனை வாரங்கள் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலும் கூட தவறு கிடையாது. உங்கள் குடும்பத்திற்கு வரக்கூடிய தடைகள் அனைத்தும் இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் தவ தகர்க்கப்படும். வெள்ளிக்கிழமை அன்றுதான் இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை இந்த சப்பாத்தியை பசுமாட்டிற்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வர வார அதுக்கப்புறமா வரக்கூடிய புதன்கிழமைகளில் புளிச்சக்கீரையை பசுமாட்டிற்கு வாங்கி கொடுக்கறது சிறப்பான பரிகாரமாக சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் தீராத கடன் சுமை, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தீராத உடல் பிரச்சனை, மன கஷ்டம், மனக்குழப்பம்னு எது இருந்தாலும் அதை சரி செய்ய புதன்கிழமை இந்த புளிச்சக்கீரையை பசுமாட்டிற்கு வாங்கி கொடுக்கறது நல்லது. புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு தினங்களிலும் தொடர்ந்து இந்த இரண்டு பரிகாரத்தை செய்து வந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூடாக காண முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.